ராணிப்பேட்டையிலிருந்து நூலகுடி மோ. கோமலா அவர்கள் சிறந்த ஆன்மீக இலக்கிய பேச்சாளர், நல்ல கவிஞர். ஆனா இங்க தலைப்புல வந்து பேசுறாங்களா இல்ல வந்ததுக்கு நான் எவ்வளவு பேசிட்டு பார்ப்போம்.
தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கினே. தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம். ஈன்றெடுத்த தாய் தந்தையர், சான்றோர் கூடிய நல்லதொரு இந்த அவையிலே என்னுடைய கலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, இன்று நடுவராக வீற்றிருக்கக்கூடிய ஆஹ் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் எனது அணியினருக்கும் எனது மாற்று அணியார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இன்றைய தினம் கிட்டத்தட்ட வந்து நடுவர் வந்து தீர்ப்பே சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். துரியனுடைய நட்பு தான் வந்து சிறந்தது அப்படின்ட்டு. இதுக்கப்புறமா வந்து நான் பேசணுமா அப்படின்னு கூட யோசிச்சோம். எங்க அணிலே நாங்க யோசிச்சு, நான் மட்டும் யோசிக்கல, எங்க அணியே யோசிச்சாங்க, முடிஞ்சிடுச்சு பட்டிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து கர்ணனுடைய நட்பு தான் சிறந்தது சிறந்தது வரும் பொழுது அந்த நட்பை வந்து முதல் முதல்ல கர்ணனுக்கு கொடுத்தது யாருன்னு பார்க்கணும். கொடுத்தது யாரு அப்படின்னு பார்க்கணும். யார் கொடுக்குறாங்க? நீ என் நண்பன் அப்படின்னு யார் சொல்றா? முத முதல்ல கர்ணனை பார்த்து குலம் என்ன, கோத்திரம் என்ன, பெற்றோர் யாரு, எப்படியெல்லாமோ வஞ்சிக்கப்பட்ட ஒருவன். திரும்ப திரும்ப அதே வார்த்தையை சொல்ல நினைக்காதீங்க. தன் எச்சிலை தான் உண்ணான், என் என் எச்சிலை அவன் உண்பான் அப்படின்னு வந்து கர்ணன் சொல்றான் அப்படின்னா அதுக்கு முன்ன அந்த அங்கீகாரத்தை வழங்கியது யாரு? முன்பின் அறிமுகம் இல்லாத, முகவரியே தெரியப்படாத ஒரு கர்ணன் அவையிலே நிராயுதபாணியாக நிற்கிறான். சாதாரணமாக நிற்கவில்லை. எந்த ஒரு உற்றம் உறவும் யாரும் அவனுக்காக இல்லாத பொழுது நிராயுதபாணியாக நிற்கின்ற அவ்விடத்தினிலே துரியன் வருகிறான். இவன் என் நண்பன். அவன் கேட்கிறாங்க, இங்க வந்து ஒரு இளவரசுக்கு ஈடாக போட்டியிடக்கூடிய அரசனா அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. உடனே துரியன் எழுந்திருக்கிறான். இதோ என்னுடைய அங்க தேசத்தை நான் அவனுக்கு அளித்து அரசனாக்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்ப்பதற்கு கூட வந்து ஒரு முத்திரையை கொடுக்கிறான்னா முதல் முதல் கொடுத்தது யார் அப்படின்னா துரியன் தான். எல்லாருக்குமே தெரியும் கிருஷ்ணர் தூது. பாண்டவர்கள் வந்து எல்லா இடத்துலயும் வந்து முடிச்சுட்டு ஃபைனலா வர போறாங்க. வந்துட்டு பிறகு கிருஷ்ணர் தூது அனுப்புறாங்க. போய் துரியன் கிட்ட ஐந்து நாடுகளாவது வாங்கி வந்துட்டாங்க.
பேசுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஐந்து நாடுகளாவது பாண்டவர்களுக்கு தாங்க அப்படின்னு. துரியன் சொல்றான், முடியாது முடியாது, அட்லீஸ்ட் ஐந்து ஊரையாவது வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஐந்து ஊராவது பேசு, முடியாது. ஐந்து வீடு கேக்குறாங்க. யாரு? தன்னுடைய சித்தப்பா பிள்ளைகள் ஐந்து வீடு கேக்குறாங்க. துரியன் சொல்றான், ஊசி முனை இடம் கூட இடம் கொடுக்காது, ஊசி முனை அளவு கூட இடம் கிடைக்காது என்கின்றான். அப்படிப்பட்ட துரியன் முன்பின் அறியாத கர்ணனுக்கு ஒரு தேசத்தையே தருகிறான் என்றால் அவனுடைய நட்பு கண்டதும் காதல் சொல்வாங்க. ஆனா துரியனுக்கு ஏற்பட்டது கண்டதும் நட்பு, கொடுத்தது ஒரு தேசத்தை. அப்ப கர்ணனுடைய நட்பு பெருசா துரியனுடைய நட்பு? அப்ப கூட பாருங்க, ஐயா அவர்கள் சொன்னாங்க, செஞ்சோற்று கடன் தீர்க்க அப்படின்னு சொன்ன கர்ணன் வந்து குந்தியிடம் சொல்லும் பொழுது என்னோட செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக அப்புறம் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, ஆறு பேரா போனாலும் அவங்க கிட்டயும் சாவுதான், நூறு பேர் இருக்கிறப்ப அவங்க கிட்டயும் சாவுதான். அதை வந்து நான் என்னோட செஞ்சோற்று கடனுக்காக நான் என் உயிரை தியாகம் பண்றேன் அப்படின்னு தான் சொன்னானே தவிர, எனக்காக பரிந்துரைத்த அந்த துரியனுக்காக வந்து நான் என் உயிரை தியாகம் பண்றேன்னு சொல்லவே இல்லை. இதை வந்து நீங்க வந்து நல்லா எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆஹ் ஐயா கேட்டாரு, அம்மா நீங்க வந்து குற்றவாளியா ஒருத்தர் வந்து ஊர் தண்டிக்கப்படுது, அப்ப வந்து அவனுக்கு போய் உன்னை நண்பனா சொல்வியா அப்படின்னு கேட்டாக்கா, இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து நல்லவங்களா வந்து யாரும் பார்க்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரே விஷயம் பணம் மட்டும்தான். அது மட்டும்தான் அந்த உலகத்துல நண்பனா இருக்க முடியும். அப்படி இருக்கிறப்போ வந்து யாராலையுமே வந்து பிடிச்ச மாதிரி இருக்க முடியாது. குணம் நாடி குற்றமும் நாடி அவர்கள் மிக நாடி மிக்க என்கிட்ட கூட சொல்லுவாங்க நிறைய பேர், அவன் மோசமானவன், அவன்கிட்ட பேசாதேன்னுவாங்க. அவன் என்கிட்ட பழகிறவன் நல்லவனா தான் இருக்கிறான். அவனுடைய குணத்தை பார்க்க என்னுடைய குற்றம் குற்றை குறைகளை வந்து நான் களைகிறேன், அவன் செய்யறப்ப அதை களைகிறேன். அந்த மாதிரி இருக்கிறப்போ அதை எடுத்தெறிந்து தன்னுடைய நண்பன் துரியன் அப்படின்னு வந்து அவர் வந்து வாய் வந்து வரவே இல்லை. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, விராட பருவத்துல வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இங்க இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கெல்லாம் வந்து நல்லாவே தெரியும். அந்த விராட பருவத்துல பாக்குறப்போ ஆஹ் இவங்கெல்லாம் வந்துட்டு பாண்டவர்கள்லாம் வந்து வனம் வனத்துல இருக்கிறப்போ அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த துரியன் என்ன பண்ண சும்மா இருக்க மாட்டான். அந்த கோக்களை வந்து கோனா வந்து பசுக்கள், இந்த இப்ப கூட வந்து காட்டுல வந்து சிங்கம் எல்லாம் வந்து எத்தனை இருக்குதுன்னு எண்ணுவாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி வந்து பசுக்களை எண்பதற்காக வந்து துரியன் பா அப்படி போய் அப்படி போய் நம்ம பார்த்துட்டு வரலாம், அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வரும்பொழுது அர்ஜுனன் கிட்ட வந்து பிடிபடுறான். பிடிபடும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த நேரத்துல பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, கர்ணன் அவங்க கிட்ட